ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த யூபியில் வந்து யோகி ஆதித்யநாத் வந்து ஒரு புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்காரு. அந்த சட்டத்தை மேலோட்டமாக பார்த்தோம்னா இந்த சோசியல் மீடியாவில் இயங்குறவங்களுக்கெல்லாம் ஜாக்பாட் அடித்த மாதிரி தோணும். ரேப்பா இவ்வளோ பெரிய ஜாக்பாட்டா அப்படின்னு தோணும். ஆனால் அது உள்ளே பார்த்தோம்னா இன்னும் ஜனநாயக விரோத போக்குகள்லாம் நிறையா இருக்கும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டை ஆதரித்து, அதாவது ஊபி கவர்மெண்ட்டை ஆதரித்து எழுதுகிறவங்க, ஊபி கவர்மெண்ட்டை வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில், அதாவது Facebook, YouTube, எக்ஸு தளங்கள்ல எல்லாம் எழுதுகிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இதுக்கு தகுந்த மாதிரி, வியூஸுக்கு தகுந்த மாதிரி, சப்ஸ்கிரைபருக்கு தகுந்த மாதிரி 3லேருந்து 7 லட்ச ரூபா வரையும் மாதம் மாதம் நாங்கள் வந்து ஊக்கத்தொகையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மேலோட்டமாக பார்த்தோம்னா அந்த சோசியல் மீடியாக்கள் காட்டில் மழை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் அதையும் தாண்டி என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. எங்களை எதிர்த்து எழுதுனா, யாராவது எழுதுனா அவங்களுக்கு வந்து 3 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது 3 லட்ச ரூபாயிலேருந்து 7 லட்ச ரூபா ஆதரித்து எழுதுனா, எதிர்த்து எழுதுனா 3 வருஷம் ஜெயில் தண்டனை அப்படிங்கிறது வந்து ஒரு ஜனநாயக விரோதமான ஒரு செயலாக தான் இதை பார்க்குறேன். என்னென்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஆமா போட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஜிங்ஜாங் போட்டுக்கிட்டே இரு, உனக்கு மாதம் மாதம் பணம் தரேன், தப்பி தவறி கூட என்னை எதிர்த்து, என் கவர்மெண்ட்டை எதிர்த்து நீ எழுதிடக்கூடாது, எழுதிட்டேன்னா உனக்கு 3 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுப்பேன், உன் வீட்டை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜனநாயக விரோத போக்கை தான் அவங்க வந்து ஊபி அரசு கையாளுது. யோகி ஆதித்யநாத் அப்படின்னாலே ஜனநாயகத்துக்கு விரோதமாக தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவர் வந்து ஜனநாயகத்தை ஆதரிக்கிற ஆள் கிடையாது, ஜனநாயகத்தை ஆதரித்த மாதிரி அவர் தெரியலை. தேவையில்லாமல் இந்த மாதிரி ஒரு சட்டத்தை எல்லாம் போட்டு அந்த யூபியில் இருக்கவங்களையெல்லாம் இது அவர் பக்கம் இழுத்து ஏதோ பண்ண நினைக்கிறாரு. ஒருவேளை எதிர்காலத்தில் பிரதமர் பதவிக்கு கண்ணு வச்சிருக்காரோ என்ன கர்மமோ தெரியலை. ஆனால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ இது என்ன தான் இப்போ காசை கொடுத்து பணத்தை கொடுத்து என்னத்தை பண்ணாலும் உண்மையை மறைக்கவே முடியாது. எங்கிட்ட இருந்தால் ஒரு பக்கம் வெளியே வந்தே தீரும். இது வந்து இந்த நாட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லையா, வெளிநாட்டில் இருக்கவங்களும் வெளிநாட்டில் இருந்து எழுதுகிறவங்களுக்கும் இதே சட்டம் இதாகுமா. அதாவது அவங்களுக்கும் அந்த காசு கொடுப்போம், பணம் கொடுப்போம், எல்லாம் பண்ணுவோம், அதே மாதிரி எழுத்து எழுதுகிறவங்களுக்கு சிறை தண்டனை கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. முதல்ல இந்த சட்டத்தை எதிர்த்து சோசியல் மீடியாக்களில் வந்து பேசணும். அதாவது இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.